கடாரம் வரை சென்று சோழ குடி நாட்டிய சோழ மண்டலத்தை வாழ வைத்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆண்ட சோழ கங்கம் எனும் மாபெரும் ஏறி தந்த ஒப்பற்ற மா மதுராந்தகர் எனும் ராஜேந்திர சோழர் தாய் தமிழ்நாட்டை பார்வையிட மீண்டும் நகருக்குள் உலா வருகிறார் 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 ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் நிலத்திற்கு வருகிறேன் நம் தமிழ் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என ஒரு எட்டு பார்த்துவிட்டு விட்டு வருவோம் மக்கள் எல்லாம் இவ்வளவு வசதியோடு இருக்கிறார்களே காலம் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஆஹா பொது வெளியில் எவ்வளவு பெண்கள் பயணிப்பதை பார்க்கவே மகிழ்ச்சியாக உள்ளது தஞ்சாவூருக்கு செல்ல ஒரு பயணச்சீட்டு தாருங்கள் அம்மாவுக்கு இந்த உரிமை தொகை வர்றதுனால உங்களை மாதிரி ஜாலியா இருக்காங்கக்கா எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் நமக்கு பஸ் அரு இப்ப இல்ல ஓ பெண்கள் கட்டணமில்லாமல் பயனிக்கிறார்களா நீங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே எனக்கு பூரிப்பாக உள்ளது புதுமை பெண் விடியல் பயணம் உரிமை தொகைன்னு எங்க முதலமைச்சர் எங்களுக்கு நிறைய திட்டத்தை கொடுக்கிறார்கள் எங்களுக்காக இத்தனை சிறப்பு திட்டத்தை கொடுக்கிறார்கள் என்பதை அறியவே ஆச்சரியமாக இருக்கிறது ஒரு எட்டு கோயிலுக்கு சென்று பார்த்துவிட்டு வரலாம் விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ந்தால் மக்களின் வழிபாட்டு வழக்கத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை பிரம்மாண்டமாக குடமுழுக்கு நடக்கிறதே ஏதும் பெரும் பணம் படைத்தவர்கள் இந்த குடமுழுக்கை நடத்துகிறார்களா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலையும் அதோட பழமை மாறாம புதுப்பிச்சு குடமுழுக்கு நடத்திட்டு இருக்காங்க வெறும் நாளே வருஷத்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயிலுக்கு மேல திராவிட மாடல் அரசு குடமுழுக்கு நடத்தி இருக்கு என் காலத்தில் பெருவுடையார் கோயில் பிரசித்தி பெற்ற தளமாக இருந்தது அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அரசு கோயில்களை சிறப்பாக கையாள்வது வரவேற்கத்தக்கது மாற்று கருத்தே மன்னா பேருந்தில் பெண்களுக்கு கட்டணமில்லா பயணம் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை படிப்பவர்களுக்கு மாதம் ஆயிரம் கொடுப்பதோடு மட்டுமின்றி கோயில்களையும் கவனத்தோடு பராமரிக்கிறார்கள் சோழ நாட்டை நாமாண்டதை விட தமிழ்நாட்டில் உள்ள திராவிட மாடல் அரசு மிகவும் தரமாக ஆட்சி செய்து வருகிறது